கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். நாம் வாழ்கிற உலகம் பலவிதமான நிந்தைகளும் அவமானங்களும் நிறைந்த உலகமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே வாழ்கிற நமக்கு கர்த்தர் அவருடைய கிருபையினாலே நம்முடைய நிந்தைகளை மாற்ற விரும்புகிறார். என கண்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள் அனைத்தும் மாற வேண்டுமானால் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு காலையில் நாம் சிந்திக்கிறதான ஒரு வார்த்தையை குறித்து சிந்திப்போம். யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் சிந்தித்தோமானால், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இந்த எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளையே, இந்த யூடியூபின் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த செய்தியை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் சிந்திப்போம். நம்முடைய காயங்கள், நம்முடைய அவமானங்கள், நிந்தைகள் எல்லாம் மாற வேண்டுமானால் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே நாம் பலவிதமான நிந்தைகளை சகித்து கொண்டிருக்க கூடும். ஆனால் தேவனுடைய பிள்ளையை கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நிந்தை நம்மை விட்டு மாற வேண்டுமானால் தேவனுடைய பிள்ளையை பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் கில்காலில் பாளையம் இறங்கி இருந்து மாதத்தின் பதினாலாம் தேதி அந்தி நேரத்திலே எரிகோவின் சமமான வெளியிலே பஸ்காவை ஆசரித்தார்கள். தேவனுடைய பிள்ளையை, பஸ்கா என்பது தேவனோடு நாம் வைக்கப்படுகிற ஐக்கியம். தேவனோடு வைத்திருக்கிற ஒரு பங்கு நமக்குண்டு. சிந்தித்து பாருங்கள், நாம் தேவனோடு பங்கு வைத்திருக்கிற அனுபவம் நமக்குண்டா? இஸ்ரவேல் ஜனங்கள் கில்காலை சேர்ந்த பொழுது அங்கே கர்த்தராகிய ஆண்டவர் யோசுவாவுக்கு கட்டளையிடுகிறார், இதோ என் ஜனங்களை பரிசுத்தப்படுத்தி அவர்களுடைய நிந்தைகளை நான் மாற்ற வேண்டுமானால் அவர்கள் என்னோடு கூட ஐக்கியம் வைக்க வேண்டும். என கண்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலைவேளை நம்முடைய நிந்தை மாற வேண்டுமானால் உலகத்தோடு மற்றவர்களோடு கூட வைத்திருக்கிற ஐக்கியத்தை காட்டிலும் தேவனோடு வைத்திருக்கிறதான அந்த ஐக்கியம் நம்முடைய நிந்தைகளையும் அவமானங்களையும் மாற்றும்.
உலகத்தில் எத்தனை பெரிய மனுஷனோடு கூட நீ வாழ்க்கையில் வாழ்ந்து ஒரு ஐக்கியம் வைத்திருந்தாலும் அது நமக்கு தோல்வியும் வேதனையை தான் கொடுக்குமே தவிர அதில் ஒரு வெற்றியை கிடைப்பதில்லை. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை நிந்தைகளை மாற்ற வேண்டுமானால் இந்த கில்காலிலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் பஸ்காவை ஆயத்தப்படுத்தி பஸ்காவிலே நாம் தேவனோடு ஐக்கியம் வைக்க வேண்டும். பஸ்காவை நாம் சிந்திக்கும் பொழுது பஸ்கா நம்முடைய சிறையிருப்பை மாற்றும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, நாம் தேவனோடு ஐக்கியம் வைக்கும் பொழுது சாத்தானின் சிறைகளை கர்த்தர் உடைக்கிறார். அந்த பஸ்காவின் மூலமாய் கர்த்தர் நமக்கு விடுதலை தர விரும்புகிறார். ஆண்டவர் சொன்ன காரியம் இதோ, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த கில்காலிலே இருந்து கர்த்தரை நோக்கி பார்த்து அவரோடு கூட நாம் ஐக்கியம் வைக்கும் பொழுது தேவன் நம்மை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். எஸ்ராவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதிலே நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிறவர் கர்த்தர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் நம்முடைய ஐக்கியம் இயேசுவோடு இருக்கிறதா? சொல்ல முடியுமான தேவனோடு பங்கு வைத்திருக்கிறேன் என்று சொல்லி நீ தேவனோடு பங்கு வைக்க வேண்டுமானால் உன்னை நீ பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ பங்கு வைக்கிற நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர். அவர் அசுத்தத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் அல்ல. நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் ஒரு பலனை கர்த்தர் கொடுத்து நம்மை பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த காலையிலே நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் தேவனோடு ஐக்கியம் வைத்திருப்போமானால் முதலாவது நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய ஆத்மாவிலே ஒரு பலனை கொடுக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும். வேதம் சொல்கிறது, யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்திலே அவர் தன்னை பரிசுத்தப்படுத்தினால் அற்புதம் நடக்கும் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில இந்த வருஷத்திலேயாவது தேவனோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ள நாம் பழகிக் கொள்ளுவோம். அதிகாலையில் எழுந்து தேவனோடு கூட ஒரு ஐக்கியம் வைத்துக் கொள்வாயானால் உன்னுடைய அவமானங்கள், நிந்தைகள், பரியாசங்களை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஆண்டவரே, எங்களுடைய ஐக்கியம் உலகத்தோடு அல்ல, உம்மோடு வைத்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த அருமையான தேவ பிள்ளையை, இந்த காலையிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிற மாபெரும் செய்தி அதுதான். இன்றைக்கு தேவன் பரிசுத்த, நாம் பரிசுத்தமாக இருப்போமானால் நிச்சயமாகவே நாம் அக்கறை கடைந்து கானானுக்குள் நாம் போக கர்த்தர் உதவி செய்வார். இந்த காலவெளியிலே அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கை நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, எங்களுடைய நிந்தைகள் அவமானங்கள் மாற வேண்டுமானால் கர்த்தாவே நீர் எங்களோடு கூட ஐக்கியம் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்பா. நாங்கள் உம்மோடு கூட ஐக்கியம் வைக்கும் பொழுது எங்கள் நிந்தைகளும் அவமானங்களும் மாறும். ஏனென்றால் நீர் பரிசுத்தர், நாங்கள் உம்மோடு கூட கர்த்தாவை ஐக்கியம் வைத்துக் கொள்ள எங்களை பரிசுத்தமாய் மாற்றும். ஆசீர்வதியும் ஆண்டவர், இந்த நாளுக்குரிய காரியத்தை நீர் எங்களுக்கு தந்து மகிமைப்படுத்தும். நாங்கள் உம்மோடு கூட ஐக்கியம் வைக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.